வணக்கம், welcome to Ammachi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டுறோம். வாழைத்தண்டு பொரியல் செய்ய என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துடலாம். பொடியாக நறுக்கி வச்சு சுத்தம் செஞ்சு வச்சுருக்கோம். அது வாழைத்தண்டு, வெங்காயம் 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். தேங்காய் ஒரு சின்ன முடியில் ஃபுல்லாக திருவி வச்சுருக்கோம். எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, பூண்டு, பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம். ஒரு 5 ஸ்பூன் போட்டு ஊற வச்சுருக்கோம். மிளகாய், மஞ்சத்தூள், சால்ட்டு, எண்ணெய், அவ்வளோதான். தண்ணி தேவையான அளவு தண்ணி சும்மா தெளித்து விடலாம். இந்த வாழைத்தண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதுக்காக அடிக்கடி சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லது. வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மொதல் எண்ணெய் எடுத்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு அளவு ஊற்றினா போதும். எண்ணெய் காயட்டும். காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் ஒரே டைம்லேயே போட்டுடலாம். கடுகு இப்போ நல்லா வெடிச்சிருச்சு. இந்த டயத்தில் வெங்காயம், கருவேப்பிலை ஒன்று ஒரே டைமில் போட்டுடலாம். பூண்டும் போட்டுடலாம். பூண்டு நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். கையிலே வச்சு செய்யலாம். மிளகா 3 மிளகா கிள்ளி போடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா சவக்க வணங்கிடுச்சு. இந்த டயத்தில் ஊற வச்சுருக்க பாசி பருப்பை போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு விடலாம். ஏன்னா இந்த பாசி பருப்பு கொஞ்சம் வேகட்டும். மஞ்சத்தூள் போட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். சிம்மில் வச்சு வச்சு மூடி வைக்கலாம். இப்போ முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இந்த டயத்தில் நல்லா இந்த வாழைத்தண்டையும் அதிலே போட்டுடலாம். நல்லா நாரெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம், பொடியாக நறுக்கியிருக்கோம். கழுநீர் தண்ணியில் அரிசி கழுவுன ரெண்டாவது தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். அப்போ தான் கருத்து போகாது. லேசாக தண்ணி தெளித்து கொஞ்சம் ஹையில் கூட வச்சுருக்கலாம். வேகட்டும், தண்டு வேகட்டும். மூடி வச்சிடலாம். உப்பு தேங்காய்லாம் கடைசியில் போட்டுக்கலாம். தண்ணி சுண்டி இருக்கான்னு பார்க்கலாங்க. தண்ணி சுண்டி இருந்தால் தான் நல்லா இந்த தண்டெல்லாம் வெந்திருக்கும். அப்படி தண்ணி இருந்தால் கூட கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணி விட்டிங்கன்னா நடுவில் சீக்கிரம் சுண்டிடும். இந்த டயத்தில் தேங்காய், சால்ட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. திருப்பி அந்த தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக சுண்டட்டும். இப்போ தேங்காய் போட்டோம். தண்டில் எல்லா தண்ணியும் சுண்டிடுச்சான்னு பார்த்து கிண்டி விடலாம். உப்பு போட்டிருக்கோம். அப்புறம் உப்பு பார்த்துட்டு சால்ட்டு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். நல்லா சுண்டிடுச்சு. அவ்வளோ. ரெண்டு பொரியலில் தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். இந்த டயத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வாழைத்தண்டு வந்து சுகர் பேஷண்ட்டுங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. எல்லாருக்குமே, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருக்குமே ரொம்ப நல்ல சிறந்த உணவு. வாழைப்பூ வாழைத்தண்டு அடிக்கடி உணவில் சேர்த்திக்கிங்க.
வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.